ஹாலிவுட்டில் நம்ம நிறைய Super Hero movies வந்து பார்த்துருப்போம். ஊருக்கு ஒரு பெரிய ஆபத்து வரும், இல்லை உலகம் அழிய போகும், அதிலிருந்து ஹீரோ எப்படி காப்பாற்றுறார் அப்படிங்கிற அந்த ரெகுலர் டெம்ப்ளேட்டை தான் கதையாக இருக்கும். ஃபேமிலி ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ஒரு குடும்பத்தோடு ஜாலியாக பார்க்குறதா இருக்கும், நிறைய ஃபேண்டசி எலிமெண்ட் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்கான படமாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம இந்தியாவிலேயும் நிறைய படங்கள் வந்திருக்கு, தமிழ்லையும் படங்கள் வந்திருக்கு. ஸோ அப்படி தமிழில் வந்து ஒரு Super Hero movie அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்தோம்னா டக்குன்னு நமக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆகாது. ஏன்னா பெரிய அளவில் சக்ஸஸ்லாம் ஆகலை. ஏன் வந்து ஹாலிவுட்டில் சாத்தியமாகிற அந்த ஜான்ரா வந்து தமிழில் வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை? இன்ஃபேக்ட் இந்தியாவுக்கே கூட பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன? தமிழில் வெளிவந்த சூப்பர் ஹீரோ மூவிஸில் நடந்த சொதப்பல்கள் என்ன? அதில் என்ன பிரச்சனை? டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக இல்லையா? அதில் ஸ்க்ரீன் ப்ளே வந்து ரொம்ப வீக்காக இருந்ததா அப்படின்னு தமிழில் வெளிவந்த சூப்பர் ஹீரோ மூவிஸ்கள் சொதப்பியது ஏன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Mr GK. Welcome to movie man. முதலாவதாக Mugamoodi. ஏன் இந்த படம் முதலாவதாக அப்படின்னா, இந்தியாவின் முதல் Super Hero movie அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணாங்க. அதனால் படம் வந்து ஜீவா, பூஜா ஹெக்டே, நரேன், நாசர், செல்வான்னு நிறைய முக்கிய கதாபாத்திரங்கள் நடிச்சிருந்தாங்க. மிஷ்கின் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். மிஷ்கினோட லைனப்பில் பார்த்தீங்கன்னா அவருடைய சித்திரம் பேசுதடி, அஞ்சாதே, யுத்தம் செய்யு நிறைய ஹிட் படங்கள் கொடுத்துட்டு அடுத்த படம் அதை எடுக்கிறார் அப்படின்னும் போது பெரிய ஹைப் இருந்தது. ஆனால் அது மிஷ்கின் பயங்கரமான ஒரு டேரக்டர் ஆச்சு, அவருன்னு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணியிருந்தார். அவருடைய மேக்கிங் அப்படிங்கிறது வித்தியாசமாக இருக்கும். அவர் வந்து ஒரு சூப்பர் ஹீரோ எடுக்க போகிறாருன்னா எப்படி இருக்கும் அந்த படம்னு பயங்கர ஹைப் இருந்தது. அதே மாதிரி படத்துடைய மியூசிக் ட்ராக்ஸ்லாம் முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. I think K தான் மியூசிக்னு நினைக்கிறேன். அவருடைய அந்த ட்ராக்ஸ்லாம் வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் கேட்பேன், அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த படத்துக்கு. ஸோ கேட்கவே அவ்வளோ அழகாக இருக்கே, படம் விஷுவலாக கலக்கியிருப்பார் அப்படின்னு எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. படமும் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த டைமில் வந்து ஒரு பேட்மேன் சாயிலில் இந்த படம் எடுக்கிறாங்கன்றலாம் அந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சது. ஸோ ஹைப் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ இப்பேற்பட்ட ஒரு ஹைப் ஏற்றி இப்படி ஒரு மார்க்கெட்டிங்லாம் பண்ண இந்த படம் தான் மிஷ்கினோட கரியரில் அதிகமாக விமர்சிக்கப்பட்ட படமாகவும் மாறியது. சூர்யா நடிக்கலான்னு இருந்தார், அவர் ஜஸ்ட் மிஸ்ஸில் எஸ்கேப் ஆகி ஜீவா அந்த படத்தில் நடிச்சிருந்தார். படத்துடைய கதை என்ன அப்படின்னா, ஜீவா வந்து வழக்கம் போல் வீட்டை திட்டு வாங்கிட்டு ஊர் சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர். பூஜா ஹெக்டே வந்து எதேச்சியாக பார்த்து லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக சூப்பர்மேன் கெட்டப்லாம் போட்டுட்டு போகிறாரு ஒரு சந்தர்ப்பத்தில். அப்போ வந்து ஒரு க்ரைம் நடக்குது, அதை வந்து அவர் தடுக்கிறாரு. அதன் பிறகு ஒரு ஒரு க்ரைமாக நடக்குது. அவருடைய நண்பர் அடுத்த முறை வந்து கொல்லப்படுறாரு. அதன் பிறகு போலீஸ் கமிஷனரே அவர் வந்து கொல்ல பார்த்தார் அப்படின்னு இவரை போலீஸ் தேடுது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் அவர் வந்து ஒளிந்து ஓடி மறைந்து வாழக்கூடிய சூழ்நிலையில் அந்த முகமுடி அப்படிங்கிற கெட்டப் அவருக்கு வந்து தேவைப்படுது. ஜீவா வந்து ஒரு நல்ல குங்ஃபு சண்டை போடக்கூடிய ஒரு கலைஞர். அவருக்கு வந்து குங்ஃபு சொல்லி கொடுத்த மாஸ்டர் யார் அப்படின்னா செல்வா. அவருடைய ரத்தம், நாடி, நரம்பு, சதை இது எல்லாம் குங்ஃபு தான். முழுக்க முழுக்க குங்ஃபுவை நினைத்து கொண்டு இருக்கக்கூடியவர் தான் செல்வா அப்படிங்கிறவர். ஸோ இப்படி முகமூடி போட்டுக்கொண்டு ஓடுகிற ஜீவா ஒரு பக்கம் காதலில் விழறது, இன்னொரு பக்கம் வந்து ஒரு கொலையாளிகள் நரேன் தலைமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேங் வந்து இவரை கொலை செய்ய துரத்திட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆச்சு, குற்றவாளிகளை வந்து சூப்பர் ஹீரோவான Mugamoodi வந்து காப்பாற்றினாரா இல்லையா அப்படிங்கிறது தான் படத்துடைய கதை. தமிழ் சினிமாவுக்கே உரிய அந்த இன்டர்வல் பிளாக் வந்து பயங்கர பிளாஸ்ட்டாக இருக்கணும், ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கணும்னு அந்த இடத்துல ஹைப் கொடுக்கணுன்ட்டு அதுவரை அந்த முகமுடியை இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் இன்டர்வலில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது எவ்வளோ நேரம், 1.5 மணி நேரம் ஹீரோவே காணமேடா அப்படிங்கிற அயற்சிக்கு கொண்டு போயிடுச்சு ஆடியன்ஸை. ஏன் தமிழில் Super Hero movie எடுக்கக்கூடாதா அப்படின்னா தப்பே கிடையாது, கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். மிஷ்கினும் அதை தான் பண்ணார். பட் அதுக்குன்னு சில பேசிக்ஸ் இருக்கு இல்லையா? ஒரு Super Hero அப்படிங்கிற அளவுக்கு வைக்கணும்னா அந்த கேரக்டர் எப்படிப்பட்டதாக இருக்கணும். மீன் மார்க்கெட்டில் போயிட்டு அவர் குங்ஃபு சண்டை போடுற சீனாக இருக்கட்டும், ஒன்றுமே செய்யாத முகமுடியை வந்து Mugamoodi தான் அதை காப்பாற்றணும், வேறு வழி இல்லைன்னு நாசர் வந்து அவ்வளோ பெரிய அதிகாரி நாசர் வந்து சொல்கிறதுலாம் அந்த டைமில் ஒட்டவே இல்லை தேட்டரில். யார் அது சூப்பர்மேன் ஹாலிவுட்டில் கூட அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப மினிமலாக ஒன்றுமே செய்யாத Mugamoodi வந்து திடீர்னு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து நாசர் அப்படி சொல்கிறதுலாம் வந்து ரொம்ப அபத்தமாக இருக்கும். படத்தில் ஜீவா பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அவ்வளோ உழைப்பை போட்டிருப்பார். குங்ஃபுலாம் ரொம்ப நேர்த்தியாக அந்த சண்டையெல்லாம் செஞ்சுருப்பார். நரேனை வந்து ஒரு வில்லனாக காமிச்சிக்க முயற்சி பண்ணியிருப்பார் மிஷ்கின்னு. பயங்கர கண்ணெல்லாம் உருட்டி டெரரான ஒரு இதில் வந்து ஒரு பேர் லிஸ்ட்டெல்லாம் சொல்லுவார், பயங்கர மீமாவோ சூப்பர்மேன், பேட்மேன் அந்த வரிசையில் Mugamoodi அப்படின்லாம் பேசுவார். அதெல்லாம் தேட்டரில் பயங்கர காமெடியாக சிரிப்பலைகளை ஏற்படுத்தியதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப வீக்கான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே ரைட்டிங்காக மாறிடுச்சு. இவ்வளோ பணத்தை போட்டு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி ஜீவா இவ்வளோ எஃபர்ட்லாம் போட்டு கற்றுக்கிட்டு கடைசியாக எல்லாமே பேப்பர் போட்ட பிறகு ஹைக்கு லெட்டர் கொடுக்குற மாதிரி யூஸ்லெஸ்ஸாக போச்சு. சித்திரம் பேசடி, அஞ்சாதே, யுத்தம் செய் மாதிரியான படங்கள்லாம் மிஷ்கினுக்கே உண்டான ஒரு டச் இருக்கும்ல, ஒரு கூஸ்பம் மூமெண்ட் இருக்கும், அப்படியே கண்ணுக்குள்ளேயே இருக்கும், நமக்கு அது யோசிச்சுட்டே இருப்போம். மிஷ்கின் படம்னாலே அந்த டக்குன்னு அந்த மூமெண்ட்ஸ் ஞாபகம் இல்லை. அந்த மாதிரியான எந்த ஒரு காட்சிகளும் படத்தில் இல்லை. ரொம்ப ரொம்ப வீக்காக ஃப்ளாட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதனால் ரொம்ப ஒரு ஆவரேஜான ஃபஸ்ட் ஆஃப் அண்ட் அதை விட ரொம்ப ஆவரேஜான செகண்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் எவனுமே Super Hero movie எடுக்கக்கூடாதான்ற அளவுக்கு ஒரு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது தான் இந்த Mugamoodi.
Hero 2019ஆம் வருஷம் வந்த படம். சிவகார்த்திகேயன், அர்ஜுன், கல்யாணி பிரியதர்ஷன், அபேதியல் அப்படின்னு ஒரு பெரிய காஸ்ட் அண்ட் க்ரூ இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. PS Mithran வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். இதுக்கு முன்னாடி இரும்பு திரைன்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அதில் டிஜிட்டல் தெஃப்ட் பற்றின ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு சோஷியல் மெசேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தை வந்து எடுத்திருந்தார். இந்த படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகலை அப்படிங்கிறதுக்கான காரணமாக என்னவா அவரே சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோ இருக்கார். அந்த ஹீரோவோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஆர் லைஃப்பை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ணியிருந்தால் அது நல்லா போயிருக்கும். பட் ஒரு சோஷியல் இஷ்யூ பேசுறதுக்காக எலாபரேட்டான விஷயத்தை பேசும்போது அந்த படம் வந்து சரியாக போய் கனெக்ட் ஆகலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூவில் அவரே சொல்லியிருந்தார். ஓகே, இந்த படம் ஏன் ஒர்க் ஆகலை அப்படிங்கிறத நம்ம சைடில் கொஞ்சம் அனலைசிஸ் பண்ணி பார்ப்போம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தலாம். ஹீரோ சிவகார்த்திகேயன் ஒரு ஃபேக் சர்டிஃபிகேட் அடிச்சு அதே மாதிரி பிரைவேட் காலேஜஸில் டொனேஷனுக்கு சீட்டு வாங்கி தர வேலை பார்த்துட்டு இருக்காரு. அர்ஜுன் கல்வியை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. மாணவர்கள், அதாச்சும் சொசைட்டியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அறிவாளியாகவும் அறிவியல் சார்ந்தும் இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக அவங்களுக்கு பயிற்சியெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. இதை ரகசியமாக பண்ணுறாரு. ஏன்னா இது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சால் கார்ப்பரேட்டுகள் வந்து இந்த மாணவர்களோட வாழ்க்கையை சீரழிச்சிருவாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதே மாதிரி அபேதியோல், இவர் யாருன்னா ஒரு பெரிய கார்ப்பரேட்டு. இவர் வந்து பல காலேஜஸ் நடத்திட்டு இருக்காரு. இந்த காலேஜஸில் பணம் சார்ந்து அதாச்சும் டொனேஷன் கொடுத்து நிறைய பேர் சேரணும். அதே மாதிரி அறிவியல் சார்ந்து எந்த மாணவர் இருக்கக்கூடாது, ஏன்னா அப்போ தான் தன்னோட காலேஜ்க்கு வந்து பணம் வரும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். இந்த மூணு பேரோட புள்ளியும் இவானா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கேரக்டர் மூலமாக வந்து இணையுது. இதில் அர்ஜுன் மென்டார் பண்ண சிவகார்த்திகேயன் ஒரு Super Hero அவதாரம் எடுக்கிறாரு. கடைசியில் அபேதுயல் மாதிரியான கல்வி முதலாளிகள் என்ன ஆனாங்க, இந்த சமூகத்துக்கு இந்த படத்தின் மூலமாக என்ன கருத்து சொன்னாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒரு கதைன்னு நம்ம சொல்லலாம். ஒரு ஐடியாவாக பார்க்கும்போது இந்த படம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஐடியா மட்டுமே படம் ஓடுறதுக்கு போதாது, அதுக்கு வலுவான ஒரு திரைக்கதை வேணும். இந்த படத்தில் அதுதான் ரொம்ப ரொம்ப மிஸ்ஸிங்னு சொல்லலாம். இந்த படத்தோட திரைக்கதை ரொம்பவே சொதப்பலான ஒன்று. PS Mithran இதுக்கு முன்னாடி எடுத்த படமான அந்த இரும்பு திரை அப்படிங்கிற படத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஜிட்டல் தெஃப்ட்டுக்கு நமக்கு வந்து ஒரு பயம் வந்துடும். ஆடியன்ஸ் பார்க்குறவங்களுக்கு ஐயோ இப்படிலாம் இருக்கா, நமக்குமே இதெல்லாம் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வு ஒன்று வரும் இல்லையா? அந்த மாதிரி எந்த உணர்வும் இந்த படத்தில் வந்து கடத்தப்படுறதே கிடையாது. ஒரு ஹீரோ அவன் வந்து ஒரு தப்பு பண்ணுறான், அப்புறம் திருந்துறான், அதுக்கப்புறம் வந்து சமூகத்துக்கு நல்லது செய்கிறான் அப்படிங்கிற ஒரு கான்செப்டாக பார்த்தோம்னா இது நல்லா தான் இருக்கும். பட் வெறும் மெசேஜுகளை வசனங்கள் மூலமாக மட்டுமே அடுக்கி அடுக்கி சொல்லப்பட்டு இதோட திரைக்கதை வந்து ரொம்ப வீக்காக இருந்ததுனால இந்த படம் வந்து போதிய அளவுக்கான இம்பேக்டை வந்து ஏற்படுத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் ஒரு நல்ல நோக்கங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கல்வி பற்றின விமர்சனங்களாக இருக்கட்டும், கல்வி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே நல்லாவே இருந்தது. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் யாரோ ஒரு கார்ப்பரேட் வில்லன் தான் அப்படின்னு தூக்கிட்டு போயிட்டு பழியை தூக்கிட்டு போய் எங்கேயோ போடுறதுங்கிறது நியாயமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கல்வி முறைகளுக்குள்ளார மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னா அது ஒரு லாங் ப்ராசஸ். அதுக்கு நம்ம வந்து அரசாங்கம் எவ்வளோ விஷயங்களை பற்றி நம்ம வந்து விமர்சனம் பண்ண வேண்டியிருக்கு. பட் ரொம்ப சின்னதாக கொண்டு போய் ஒரு கார்ப்பரேட் மேலே பழிய போடுறதுங்கிறது வந்து ஒரு ஸ்க்ரீன் ப்ளே கன்வீனியன்ட் தான். சினிமா இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறது எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த படத்தில் நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லைங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டை கொண்டு வந்து நுழைச்சி வச்சுருப்பாங்க. அது என்னென்னா வந்து நம்ம பண்ணக்கூடிய பல சடங்குகளுக்கு அறிவியல் பூர்வமான ஒரு விளக்கம் வந்து கொடுக்குறது அப்படின்னு சொல்லலாம். இதில் எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா ஒரு எலுமிச்சம்பழம் வந்து ஏன் வந்து நம்ம இன்றைக்கும் வந்து காரு இந்த டூ வீலருக்குலாம் சக்கரத்துக்கு கீழே வைக்கிறோம் அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாரு. அதாச்சும் வந்து அன்றைக்கி வந்து குதிரை வண்டி மாட்டு வண்டி தான் இருந்தது. அந்த மாடுகளுக்கும் குதிரைகளுக்கும் வந்து காலில் காயமாகும் போது எலுமிச்சம்பழம் வச்சு நசுக்கப்படும் போது அந்த காலில் இருக்கக்கூடிய காயங்கள் வந்து சரியாக போகும் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. PS Mithran மாதிரி ஒரு ப்ராக்ரெசிவாக திங்க் பண்ணுற ஒரு டைரக்டர், நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை, எங்கள் முன்னோர்களுக்கு எல்லாமே தெரியுங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் எடுத்து இந்த படத்துக்குள்ளே வச்சது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. இந்த படத்தில் மாஸ்டராக வரக்கூடிய அர்ஜுன் கேரக்டர் வந்து முழுமையாக இல்லையோங்கிற ஒரு உணர்வு ஏற்படுத்துது. அவர் தான் சிவகார்த்திகேயனை மென்டார் பண்ணுறாரு, அவர் தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மென்டார் பண்ணுறாரு. அவர்கிட்ட படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டே வந்து சூசைட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வீக் ஆகுது அந்த கேரக்டரோட ஐடியாவை அப்படின்னு தான் தோணுச்சு. அதே மாதிரி இந்த படம் வந்து முழுக்க முழுக்க வசனங்களால் நிரப்பப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். திரைக்கதையில் எல்லாமே கோட்டை விட்டாச்சு, வேறு எந்த விஷயங்களையும் இல்லை அப்படின்னும் போது ரொம்ப ஈஸியாக வந்து வசனங்களை வச்சு வந்து பில்டப் பண்ணிட்டு போகலாம். நீ வந்து ஒரு ஐடியாவை விற்கிற, நான் வந்து விதைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், உங்கள் பசங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுமா அவங்களோட ரஃப் நோட் எடுத்து பாருங்கன்னு சொல்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி படம் முழுக்க முழுக்க வசனத்தில் மட்டுமே ட்ராவல் ஆகி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ஏமாற்றமான ஒரு விஷயம்தான். ஒரு படத்தை நம்மளால் வந்து ஜஸ்டிஃபையபிளாக முடிக்க முடியலையா, அப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா இருக்கவே இருக்குது நம்மளோட மீடியா ட்ரையல். இதுலேயும் வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு வீடியோ பேசுகிறாரு, அதை அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, எல்லா நியூஸ் சேனல்லையும் போகுது, எல்லோரும் டிவி பார்க்குறாங்க, அப்புறம் அவங்க பசங்களோட ரஃப் நோட்டெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க, அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இது எவ்வளோ கன்வீனியண்ட்டாக இருக்குது. பட் இதை இன்னும் புத்திசாலித்தனமாக பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிறதும், இன்னும் கூட ஆழமாக நம்ம மனசில் பதிகிற மாதிரி அதை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய எதிர்பார்ப்பு. பட் இந்த மெத்தட் வந்து எனக்கு இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், அர்ஜுனா இருக்கட்டும், இந்த படத்தில் வந்து ஓரளவுக்கு டீசெண்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. கல்யாணி பிரியதர்ஷன் பற்றியோ அபேதியல் பற்றியோ சொல்கிறதுக்கு பெருசாக இந்த படத்தில் ஒன்றும் இல்லை அப்படின்னு தான். ஒரு பொட்டன்ஷியலான டேரக்டரான PS மித்ரனே கூட தன்னோட ஸ்கிரிப்ட் அல்லது ஸ்க்ரீன் பிளேயில் இன்னும் கூட கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இப்படி ஒரு படம் பண்ணதுங்கிறது எனக்கு ரொம்ப வீக்காக இருந்தது. ஈவன் இந்த படம் வந்தப்போ வந்து ஒரு சர்ச்சை வந்தது, இந்த படம் வந்து கதை வந்து ஒரு தெஃப்ட் கதை அப்படின்லாம் சொன்னாங்க. பட் அதுக்கு வந்து லிட்டிகேஷன்லாம் போய் மெட்ராஸ் ஹைகோர்ட்லலாம் வந்து கேஸ்லாம் நடந்தது. பட் அதோட பார்ட் இன்னொன்று, இந்த படத்தோட ப்ரொடியூசர் ராஜேஷ் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவே அதோட ஸ்டேஜில் சொல்லியிருந்தார், ஆடியோ லான்ச் ஸ்டேஜில், இந்த படம் வந்து கண்டிப்பாக ஹிட் அடிக்கும் அப்படின்னு. பட் அவங்க யாருமே இந்த படத்தோட திரைக்கதையை இன்னும் சரியாக கூர்ந்து கவனிக்காமல் விட்டாங்களோ அப்படிங்கிறதான் எண்ணமாக இருக்குது. இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டியும் பொட்டன்ஷியலும் இருக்கிற படம் தான். பட் ஸ்டில் அதோட மோசமான ஸ்க்ரீன் பிளேவால் ஏமாற்றப்பட்டுருச்சு, ஆடியன்ஸை ஏமாத்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
Kanthaswamy, விக்ரம், ஸ்ரேயா, பிரபுன்னு நிறைய முக்கிய கதாபாத்திரங்கள் நடித்திருந்தாங்க. சுசி கணேசன் வந்து படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். 5 ஸ்டார் எடுத்த டேரக்டர். திருட்டு பயில எடுத்திருந்தார். திருட்டு பயிலெல்லாம் பயங்கர ஹிட் அந்த டைமில். திருட்டு பயில சாங்லாம் வந்து பயங்கர வைரல் அப்போ. ஸோ அதுக்கப்புறம் அவர் எடுக்கிற படம் அப்படிங்கிறதும், இன்னொன்று இந்த படத்துக்கான மார்க்கெட்டிங் ப்ரொமோஷன் பயங்கரமாக இருந்தது. தயாரிப்பாளர் தானு அப்படின்னா சொல்லவே தேவையில்லை. சினிமா இண்டஸ்ட்ரியில் அவர் வந்து பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் மன்னன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கபாலிக்கெலாம் கூட பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேனெல்லாம் போஸ்ட் அடிச்சு ஓட்டிகிட்டு இருந்தார். அந்த மாதிரி வந்து அப்போவே பயங்கரமாக ப்ரொமோஷன் பண்ணியிருந்தார் படத்துக்கு. அப்போ வந்து இந்த டீம் 2009 வெளியாகும்போது ஒரு தீவெல்லாம் வந்து தத்தெடுத்துக்கிட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. தேவிஸ்ரீ பிரசாத்தோடைய இசை இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருந்தது. மீனா குமாரி சாங்காக இருக்கட்டும், கந்தசாமின்னு ஓப்பனிங்கில் வர சாங்காக இருக்கட்டும், excuse me mister Kandasamy song, எல்லா பாடல்களுமே வந்து பெரிய ஹிட்டு. பட்டி தொட்டி எங்கும் பாடல்கள் இந்த படத்தை பற்றி கொண்டு போய் சேர்த்துது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோ பெரிய எக்ஸ்பெக்டேஷனை இந்த படம் ஏற்படுத்திய பிறகு படம் வந்த உடனே எப்படி இருந்தது? சில படங்கள்லாம் பயங்கர பிரமிப்பாக எதிர்பார்ப்போடு போய் பார்ப்போம், பார்த்துட்டு வெளில வந்தோடனே இது கடா இவ்வளோ அப்படின்னு தோணும் இல்லை, அந்த மாதிரியான ஒரு படமாக தான் இது இருந்தது. எஸ்பெஷலி விக்ரம் அப்படின்னும் போது ஒரு படத்துக்காக பயங்கர எஃபோர்ட் போடுவார். 2 வருடம் 3 வருடம்லாம் அதில் ஈடுபடுத்தி தன் உடலெல்லாம் வருத்திக்கிட்டு பயங்கரமாக கஷ்டப்படுவார். அந்த மாதிரியாக டெடிக்கேட்டடாக அவர் நடித்த படம் இதுன்னு சொல்லலாம். ஆனால் அப்படி அவர் நடிக்கிற நிறைய படங்கள் வந்து ஸ்க்ரீன் பிளேயில் பெருசாக இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் ரைட்டிங் வீக்காக இருக்கிறதாலேயே சொதப்பிடும். இன்னும் சொல்லப்போனால் இன்ஃபேக்ட் இப்போ வரைக்குமே விக்ரம் அந்த மாதிரி நிறைய எஃபோர்ட் போடுறாரு. பட் ஸ்க்ரீன் பிளே வந்து சொதப்படுறதால அந்த படங்கள் பெருசாக ஈடுபடுறது இல்லை. பட் கண்டிப்பாக விக்ரம் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. படத்துடைய ஒன் லைனை சிம்பிளாக சொல்லணும்னா ராபின் ஹுட் ஸ்டைலில் வந்து இருக்கிறவன்ட்ட இருந்து பிடுங்கி இல்லாதவன்ட்ட கொடுக்கக்கூடிய ஒரு கதை தான். இதை வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கடவுள் பெயராக அவர் செய்கிறார். சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் கோயிலில் அங்கே வந்து அவங்களுடைய குறைகளை மக்கள் வந்து எழுதி சீட்டில் போடுவாங்க. அந்த குறைகள் வந்து நிவர்த்தி செய்யப்படுகிறது. யார் யாருக்கு பண உதவி வேணுமோ அதெல்லாம் விடிஞ்சு பார்த்தா அவங்க வீட்டு வாசப்படி வந்து பணம் கட்டு கிடக்கும். இப்படி மக்களுக்கு வந்து திடீர்னு ஒரு Super Hero வந்து உதவி செஞ்சிட்ருக்காரு, அவர் வந்து சேவல் மாஸ்க் போட்டு இருக்கிறாரு அப்படின்லாம் விஷயம் தெரியவே அது யார் என்ன அப்படின்னு விசாரிக்க வராரு பிரபு. பிறகுதான் தெரிய வருது விக்ரம் வந்து ஒரு சிபிஐ அதிகாரி அப்படின்னும், அவர் எதுக்காக இதெல்லாம் செய்கிறாரு, அவரால் தொடர்ந்து உதவிகள் செய்ய முடியுதா, அவருக்கு வரக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறது தான் அந்த Kandhasamy திரைப்படம். கான்செப்டாக யோசிக்கும் போது ரொம்ப நல்லா இருந்தது. ஆமாம் இல்லை, நம்ம கோயிலில் வந்து ஒன்று நடக்கணும்னு சீட்டு எழுதி போடுறோம், அது நடந்தால் எப்படி இருக்கும், ஐடியாவாக ரொம்ப நல்லா இருந்தது. கடவுளுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம், சீட்டில் எழுதி போடுறோம், இல்லை எப்படி ஒரு வேண்டுதல், அதுக்கு செவி கொடுத்து கேட்டுற மாட்டாரா கடவுள் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதை உண்மையாகவே ஒருத்தர் செவி கொடுத்து கேட்டு அது நடந்தால் எப்படி இருக்கும்ன்ற ஐடியா நல்லா இருந்தது, நேட்டிவிட்டியாக. ஆனால் அது எடுத்த விதம் இருக்கு இல்லையா, அது ஒரு சூப்பர் ஹீரோவுக்கு வைக்கிறோம் அப்படின்போது Super Hero படங்களுக்கே உண்டான அந்த தன்மை இதில் ஃபிட் ஆயிருக்கான்னா ஃபிட் ஆகலை. மக்களுக்கு தேவையானது செஞ்சாலே சூப்பர் ஹீரோன்னு கிடையாது. சூப்பர் ஹீரோவுக்கு ஒரு பில்டப் வேணும், அதை எப்படி செய்கிறாருங்கிறதுல ஒரு லாபகம் வேணும், பிளேயில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் எலமெண்ட்ஸ் வேணும். அந்த மாதிரி விஷயங்கள் இதில் எதுவுமே இல்லை. சீன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப ஃப்ளாட்டாக, ஸ்டேஜாக, ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருந்தது. சேவல் கெட்டப்பில் வந்து விக்ரம் சண்டை போகிறதுக்கெலாம் பின்னாடி ஒரு காரணம் இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்ல ட்ரை பண்ணுவாங்க. பட் அதுதான் வந்து படத்தில் ரொம்ப சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் அந்த சண்டையில் எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்லாமல் போயிடும். படத்தில் இருக்கக்கூடிய ஸ்டன்ஸ், சண்டைகள் எதுவுமே இதனால் பெருசாக நமக்கு எந்த ஒரு உணர்வுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். திரைக்கதையே பார்த்திங்கன்னா சில சிக்கல்கள் இருந்தது. ஒரு பெரிய சூப்பர் ஹீரோனா அதுக்கு ஒரு சூப்பர் வில்லன் இருக்கணும் இல்லையா எதிர்க்க. Mugamoodi யில் எப்படி வந்து ஜீவா இருந்தாருன்னா அதுக்கு வந்து நரேன் இருக்கணும்னு ஒன்று செட் பண்ணாங்கல்ல, ஒர்க் அவுட் ஆகுதோ இல்லையோ ஒரு பெரிய எதிரியை வந்து காட்டணும்னு நினச்சாங்கல்ல, அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து யார் எதிரி அப்படிங்கிறதே வந்து சரியாக சொல்லப்படலை. குரூப்பில் டூப் மாதிரி நம்ம வந்து வில்லனை தேடிட்டே இருக்கணும், எங்கடா யாரடா வில்லன்றதுக்குள்ள நமக்கு வந்து ஒரு அயற்சி வந்துடும். ஹீரோயின் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கிளாமருக்காக மட்டுமே ஸ்ரேயாவை யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். உலகத்துக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை ஹீரோ பண்ணுறார் அப்படின்னா அதில் ஒரு பிரில்லியன்சி இருக்கணும், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான எலமெண்ட்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே படத்தில் இல்லை. எல்லாமே வந்து கொஞ்சம் தொய்வாக இருந்தது. அடிப்படையில் படத்துடைய ஸ்டேஜிங்கே வந்து ரொம்ப மோசமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். நம்மளால் படத்தை வந்து ஒன்றி பார்க்கவே முடியாது. கட் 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 கட்னு பயங்கர, எதுக்கு இவ்வளோ கட்ஸ், கட்டு கட்டு ஏன் இவ்வளோ அப்படின்ற மாதிரி ஒரு இரிட்டேட்டிங் உணர்வு வந்து நமக்கு கொடுத்துருச்சு படம். நடுவில் கொஞ்சம் காமெடி இருந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கமேன்னு தோணுச்சு. அதுக்காக வடிவேலும் இருந்தார். அவருடைய காமெடிஸ் 1-2 ஒர்க் அவுட் ஆச்சே தவிர பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. அது நல்லா தனியாக ஒரு ட்ராக் போட்டு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு பார்க்கும்போது தெரியும். இதில் விக்ரம்க்கு வேறு விதவிதமான கெட்டப்பு, லேடி கெட்டப்பில் வருவார், சேவல்லே வித்தியாச வித்தியாசமான கெட்டப்பில் வருவார். ஒருத்தவங்க தூங்கும்போது கனவுல வந்து கடவுள் தண்டனை கொடுக்குற மாதிரி வீழ்ச்சி பார்த்தா கனவு தானாது அப்படிங்கிற மாதிரி, ஆனால் உண்மையாக வந்து அடிச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி செட்டப்ஸ் ஐடியாவாக நல்லா இருந்தது. பட் அதெல்லாம் பெருசாக படத்துக்கு எந்த வகையிலுமே உதவலை அப்படின்னு சொல்லலாம். 5 ஸ்டார் படம் எடுத்த சுசி கணேசன் அதன் பிறகு திருட்டு பயலே இந்த மாதிரியான வித்தியாசமான கதையை எடுத்திருந்தார். இப்படிலாம் ஒரு படம் எடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு திருட்டு பயலை வந்து ஒரு ஹீரோவாக காமிச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம். அவனுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரியான கிளைமேக்ஸ். ஸோ இந்த மாதிரி எடுத்த ஒரு டேரக்டரோட வித்தியாசமான படம், ஒரு சூப்பர் ஹீரோ விக்ரம்லாம் நடிக்கிறாருன்னும் போது ஒரு பெரிய ஹைப் இருந்தது. அது வந்து சுக்கு நூறாக நொறுங்கியது.
Ra.One 2011 வெளியான இந்த படத்தில் ஷாருக் கான், கரீனா கபூர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இவங்களாம் நடிச்சிருந்தாங்க. அனுபவ் சின்ஹா வந்து இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படம் எடுக்கப்பட்டதுக்கு பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்கிறதா சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, 2010 எந்திரன் படம் வந்து மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சது. ஸோ எந்திரன் படமே முத முத கமலை வச்சு தான் வந்து சங்கர் தொடங்கினதாகவும் ரோபோட் அப்படிங்கிற பேரில். பட் சில காரணங்களால் அந்த படம் கைவிடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஷாருக் கானை வச்சு இந்த படத்தை திரும்பவும் எடுக்க முயற்சி பண்ணப்பையும் இந்த படம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஷாருக் கான் நடிக்கிறதா இருந்த இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி பம்பர் ஹிட் அடிச்சது இல்லையா? ஸோ ஷாருக் கான் வந்து ஏன் இந்த மெத்தடில் இந்த ஃபார்முலாவில் ஒரு படம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் வந்து Ra.One அப்படிங்கக்கூடிய இந்த படத்தை வந்து தொடங்கினார். இந்த படத்தோட முக்கியமான பிரச்சனை அப்படின்னா பல படங்களோட தழுவல் இதுதான் அப்படின்னு சொல்லணும். இப்போ டெர்மினேட்டராக இருக்கட்டும், அப்புறம் ஜுமான்ஜிங்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான படங்களோட கலவை இதுக்குள்ளே இருக்குது. ஈவன் எந்திரன் படமே கூட பைசென்டினல் மேன், அப்புறம் கன்னடத்தில் வெளியான ஹாலிவுட்னு சொல்லக்கூடிய ஒரு படம், உபேந்திரா நடித்த படம், இந்த படத்தோட கிளிப்பிங்ஸ் வந்து சமீபத்தில் வைரலானதை நம்ம பார்த்துருப்போம். இந்த படங்களோட இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, Ra.One படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். உலகத்தில் மிகச்சிறந்த கேம் டிசைனர்களில் ஒருத்தர் வந்து ஷாருக் கான். அவர் இந்த பையனுக்காக, அதாச்சும் அவர் பையனுக்கு வந்து வில்லனை தான் ரொம்ப பிடிக்குது கேம்லங்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வில்லனை வந்து வடிவமைச்சு ஒரு கேமை வந்து உருவாக்குறாரு. அந்த வில்லன் பேர் தான் Ra.One. அதுக்கு ஹீரோ ஒருத்தர் வேணும் இல்லையா, அது வந்து G1 அப்படிங்கக்கூடிய கேரக்டர். ஒரு எதிர்பாராத விதமாக இந்த கேம்லேருந்து Ra.One அப்படிங்கிற கேரக்டர் வந்து நிஜ உலகத்துக்கு வந்துடுது. ஷாருக் கானையும் கொன்னுடுது, அவரோட பையனையும் கொல்ல முயற்சி பண்ணுது. இந்த நேரத்தில் தான் ஷாருக் கானோட பையன் கேமில் இருக்கக்கூடிய G1 வெளியில் கூட்டு வரான் நிஜ உலகத்துக்கு. இப்போது அந்த G1 இந்த வில்லனை அழிச்சுதா, ஷாருக் கானோட பையனை வந்து காப்பாத்துச்சா அப்படிங்கிறதான் வந்து இந்த படத்தோட கதை. ஏன்னா கதை கேட்கறதுக்கு ஒரு மாதிரி சுவாரஸ்யமாக இருக்கே அப்படின்னு தோணலாம். பட் ரொம்ப ஜவ்வா இழுத்து வச்சுருப்பாங்க. அதுவும் இந்த G1 பார்க்குறதுக்கு வந்து ஷாருக் கான் மாதிரியே இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து கரீனா கபூருக்கு வந்து அது மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வர்றது அப்படின்னு இழு இழுன்னு இழுத்து வெவ்வேறு இடங்களுக்கு போயிடும். ஒரு கட்டத்தில் வந்து டேய் எங்களுக்கு டயர்டாகுதுடா அப்படின்னு சொல்கிற நேரத்தில் தான் வந்து இந்த Ra.One G1 வந்து சண்டை போடுற மாதிரியான காட்சிகளாக இருக்கும். கடைசியாக தமிழ் ஆடியன்ஸை திருப்திப்படுத்துறதுக்காக சிட்டி த ரோபோட்டை உள்ளே கொண்டு வந்து ஒரு வழியாக இந்த படத்தை வந்து முடிச்சு வச்சுருப்பாங்க. 2011 மிகப்பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட இந்த படத்தோட ஒட்டுமொத்த டிசைனாக இருக்கட்டுமே, அதாச்சும் சிஜி ஒர்க்கு, மற்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப போராக இருந்தது அப்படின்னு சொல்லணும். இதோட ஸ்க்ரீன் ப்ளே கண்டிப்பாக நம்மளை வந்து ஒரு தாளாட்டு தாளாட்டிடுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான படங்கள் வந்து ஏற்கனவே ஹாலிவுட்டில் நிறைய பார்த்ததுனால ஆடியன்ஸோட எக்ஸ்பெக்டேஷனும் அதிகமாக இருக்கும். ஓரளவுக்கு நம்ம இந்தியன் மீட்டருக்குள்ளார வச்சு ஒரு நல்ல ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தாலே இந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி பெற்றிருக்கும். இந்த படம் வந்து இப்பயும் வந்து கலெக்ஷன் வைஸ் இந்த மீட் பண்ணிச்சு அதை மீட் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் ஸ்டில் இந்த படம் வந்து ஒரு மெஜாரிட்டி ஆடியன்ஸை வந்து திருப்திப்படுத்த முடியாத ஒரு படமாக போச்சு அப்படிங்கிறது தான் இதோட ஒட்டுமொத்த சோகம். ஏன்னா தான் வந்து எந்திரன் வந்து தமிழில் எடுக்கப்பட்டு ரீஜனலாக எடுக்கப்பட்டு கம்மியான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருந்தாலும் இதை விட கொஞ்சம் பெட்டரான ஒரு அவுட்புட்டை வந்து கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறதான் என்னோட ஒப்பீனியன்.
அடுத்ததாக Velayudham. விஜய், ஹன்சிகா, ஜெனிலியா, சந்தானம்னு நிறைய பேர் இதில் நடிச்சிருப்பாங்க. 2011 தீபாவளியில் I think 7ஆம் அறிவு படம் அந்த டைமில் அது ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து இந்த படம் வந்து Velayudham ஒரு Super Hero movie அப்படின்னு வந்து ஆஹா விஜய் நடிக்கிறார் Super Hero மூவின்னும் போது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்து க்ரியேட் பண்ணிச்சு. படத்தில் ஹீரோடைய கெட்டப் இருக்குல்லையா, அது வந்து இந்த அசாசின்ஸ் கிரீட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ கேமில் வரக்கூடிய ஒரு கேரக்டருடைய காஸ்டியூம் டிசைன் அது அப்படின்ட்டு ஊபர் சாஃப்ட் நிறுவனம்லாம் வந்து படத்து மேலே கேஸ் போட்டுச்சுன்ற டாக்லாம் அப்போ உண்டு. அது உண்மையாக பையன்லாம் தெரியல. ஸோ அப்படி எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் எப்படி இருந்தது, படத்துடைய கதை என்ன, படத்துடைய இயக்குனர் ஜெயம் ராஜா, கதை என்ன அப்படின்னா, தங்கச்சியுடைய கல்யாணத்துக்காக கிராமத்திலிருந்து சென்னைக்கு வந்திருக்கிறார் விஜய். அவர் எதேச்சியாக அவரையே அறியாமல் வந்து சில குற்ற நிகழ்வுகளை, சில அசம்பாவிதங்களை வந்து தடுக்கிறார். அதை வந்து ஜெனிலியா பார்க்குறாங்க. ஜெனிலியாவுக்கு கற்பனையில் வந்து ஒரு Super Hero கேரக்டர் மைண்டில் உண்டு. அதில் வந்து இவங்களை பொருத்திடுறாங்க. Velayudham அப்படிங்கிற ஒரு Super Hero உருவெடுக்கிறார். அதன் பிறகு ஊரில் நடக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதல்களை வந்து எப்படி தடுக்கிறார் விஜய் அப்படிங்கிறது தான் அந்த படத்துடைய கதை. படத்துடைய பெரிய ப்ளஸ் என்னென்னா காமெடி தான். சந்தானம், அவங்களுடைய டீம் இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு பண்ணக்கூடிய ரகலை வந்து இன்னி வரைக்குமே அந்த காமெடிகளை வந்து ரசிக்கலாம். அது மட்டும் இல்லைன்னா அந்த படத்தை வந்து யோசிச்சு பார்க்க முடியாதுன்ற அளவுக்கு வந்து டயர்டான ஒரு கதை தான். ஸ்க்ரீன் பிளேயும் வந்து அதை விட ரொம்ப டயர்டாக்கிடும் நம்மளை. தீவிரவாத வில்லன், டெம்ப்ளெட்டான அந்த அரசியல் வில்லன் சொல்லி டயர்டாக்கி வச்சுருந்தாங்க படத்தை. ஓரளவுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க ட்ரை பண்ணியிருந்தாங்களே தவிர படத்தில் நிறைய ஸ்டன் காட்சிகள். இயக்குனர் ராஜாவே வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், படம் இந்த Velayudham சரியாக போகாததுக்கு காரணம் வந்து கொஞ்சம் லென்த்தியாக வைக்கப்பட்ட சண்டை காட்சிகளும் ஒரு காரணம் தான் சொல்லியிருந்தார். அது உண்மைதான். ஒரு கட்டத்தில் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளாட் இருந்தால் பரவாயில்ல, எல்லாமே எதேச்சியாக எதேச்சியாக நடக்குது, அவ்வளோதான், அது இன்சிடெண்ட்டை தடுக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதில் ரொம்ப லென்த்தியான செகண்ட் ஹாஃபில் எஸ்பெஷலி ஃபைட் காட்சிகள்லாம் வைக்கும்போது நமக்கு ரொம்ப டயர்டாக ஏற்படுத்திடும். ஏதோ சந்தானம் காமெடி இருக்கவே ஓரளவு நம்மளால் இந்த படத்தை பார்க்க முடிந்தது. கொஞ்சம் எங்கேஜிங்கான ஃபஸ்ட் ஹாஃப், பட் ரொம்ப பொறுமையை சோதித்த செகண்ட் ஹாஃப் அப்படின்னு சொல்லலாம். பட் ஒரு Super Hero மூவிக்கே உண்டான அந்த எக்ஸ்பெக்டேஷனோடு போகும்போது அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பெருசாக இல்லாமல் ஜஸ்ட்டு ஒரு கெட்டப்பை கொடுத்து நம்மளை ஏமாற்றிட்டாங்கடா அப்படிங்கிற உணர்வை தான் அந்த படம் கொடுத்துச்சு.
இன்னும் இந்த மாதிரி என்னென்ன டாபிக்ஸில் படங்கள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.